போன வேலை நல்லபடியாக முடிஞ்சிருச்சா தாரா? பரவாயில்லக்கா. இங்கே உங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டுன்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க தாரா. அவங்களும் பெரிய பிஸ்னஸ் மேன் தான். அவங்கக்கிட்ட ஏதாச்சும் ஹெல்ப் கேட்டு போகிறேன். இல்லைக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன்க்கா. நானே ஒவ்வொரு ஸ்டெப்பாக படிப்படியாக கற்றுக்கணும்லக்கா. இப்போ நான் ஹெல்ப் கேட்டால் அப்பா கிட்டே நான் கேட்டுருவேனேக்கா. அப்பா ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எனக்காக எல்லாரும் எல்லாம் பண்ணுவாங்களாக்கா. நான் ஏன் அது பண்ணலன்னா நானாக முன்னேறணும்னு நினைக்கேன்க்கா. என்னோட ஐடியா வச்சு யார் எனக்கு ஸ்பான்சர் பண்ணி இது பண்ணுறாங்களோ அது வரை நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேன். சரிம்மா. வெளியில் சாப்பிட வரியா பாப்பா? இல்லைன்னா ரூம்லேயே சாப்பாடு கொண்டு வந்துட்டா? வேணாம், கொஞ்ச நேரம் ஆகட்டும்க்கா, நானே எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிறேன். உங்களுக்கு எதுவும் வேலை இருந்துச்சுன்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு போய் வேலையை பாருங்கக்கா. எனக்கு டைனிங் டேபிளில் மட்டும் வச்சுருங்க, நான் சாப்பிட்டுட்டு வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ்லாம் பண்ண வேண்டாம் பாப்பா, வாஷ் பண்ணுறதுக்கெலாம் வேலைக்கு ஆள் வருவாங்க. நீ சாப்பிட்டு எல்லா திங்ஸும் சிங்கில் மட்டும் போட்டுரு. சரிக்கா. சரிம்மா, நான் போய் தூங்குறேன். கேக்கா. ஆதி, நீங்கள் என்னை விட்டு தூரமாக தான் இருக்கீங்க. ஆனால் எனக்கு என்னமோ நீங்கள் என் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிக்கிட்டே இருக்கு. அம்மா, சின்ன வயசுலேருந்தே நான் உங்களை பார்த்ததே கிடையாதும்மா. ஃபோட்டோஸில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் எல்லா சுச்சுவேஷன்லேயும் நீங்கள் என் கூட இருந்திருக்கீங்கம்மா. ப்ளீஸ் இந்த சுச்சுவேஷன்லேயும் என் கூட நீங்கள் இருங்கம்மா. ஆதி எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா. இப்போவும் அவர் மேலே இருக்கிற லவ் எனக்கு குறையவே இல்லைம்மா. ஆனால் எனக்கு அவர் வேண்டாம். எப்போ பார்த்தாலும் என்னை கஷ்டப்படுத்திட்டே இருக்காருமா. அதனால் அவரையும் என்னையும் எப்போதுமே தள்ளியே வச்சிருங்கம்மா. பிஸ்னஸில் நான் சக்ஸஸ் ஆகுறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி காட்டுங்கம்மா ப்ளீஸ். கொஞ்சம் என்னை விடுறீங்களா? எனக்கு தூக்கம் வருது.
நீ தூங்கு.
இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தால் நான் எப்படி தூங்குறது?
என்னம்மா குத்தம் இது? ஒன்றும் பண்ணவும் விட மாட்டேங்க. சரி சும்மா பார்த்துட்டு இருக்கலான்னு பார்த்தா அதுக்கும் திட்டுற. எப்போண்டி என்கிட்ட லவ் சொல்ல போற? உன் கண்ணுல இருந்து என்னைய பார்க்கும்போது அவ்வளோ லவ் தெரியுது. இன்னும் சொல்லாம எதுக்கு என்னைய கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க? இல்லை இன்னும் என் மேல நம்பிக்கை?
அப்படிலாம் இல்லை. நான் என் லைஃப்பில் நம்பிக்கையே இல்லைன்னு உடஞ்சி உட்காந்துருக்கப்போ எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணது நீங்கள் தான். நான் உங்ககிட்ட என்னை பற்றி எல்லாம் சொன்னோன்னே என்னைய புரிஞ்சுட்டு இவ்வளோ நாள் எனக்காண்டி நீங்கள் வெயிட் பண்ணிட்டும் இருக்கீங்க. நான் அந்த வேலையிலே ஒருத்தவங்களை நம்புறேன்னா அது உங்களை மட்டும்தான். ப்ளீஸ் உங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னுலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க.
அப்புறம் ஏன்
எனக்கு இப்படி இருக்கிறது பிடிச்சிருக்கு.
எப்படி என்னைய கெஞ்சி விட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கா?
கெஞ்ச விடுறதுக்குன்னு இல்லை, ஆனால் நீங்கள் வந்து இப்படி என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கீங்கல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உன்னோட காதல் எனக்கு கிடைக்கிறதுக்காக இன்னும் எத்தனை வருஷம்னாலும் நான் கெஞ்சிக்கிட்டே இருப்பேன்டி. தூங்கு குட்டிமா.
நீங்களும்.
நானும் உன் கூட சேர்ந்து தூங்க தாண்டி போறேன். தூங்கு.
கனவுகளே சேர்த்துவிடும், கனவுகளே திருடிவிடும், அதிசயத்தை காதல் செய்யும் இரண்டும் கைகோர்த்து செல்வதே இடையில் பொய் போட்டு போறது வாசல் தள்ளாடுதே திண்டாடுதே கொண்டாடுதே. இங்கே தானே வரேன்னு சொன்னாங்க, இன்னும் காணும். இந்த இடத்துக்கு அவங்க கூட வந்தால் அர்ஜுனை மறந்துடலான்னு நினச்சி தான் இந்த லொக்கேஷன் சொன்னேன். ஆனால் இங்கே இருக்கிற ஒவ்வொரு லொக்கேஷன்லேயும் அர்ஜுன் என் நினைவில் இருந்துக்கிட்டே இருக்கான். நம்மளோட மீட்டிங் ஸ்பாட்டே இதானே அர்ஜுன். எவ்வளோ சந்தோஷமாக இந்த இடத்துல இருந்திருக்கோம். சாரி, நான் தான் சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் நீ என்கிட்ட நடிச்சுட்டு தானே இருந்த. அதெல்லாம் இப்போ நடிக்கும் போது எனக்கு அப்படியே வலிக்குடா. போக போக ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. ஃபஸ்ட்டு நான் உன்னை ஈஸியாக மறந்துட்டு மூவ் ஆன் ஆயிடலான்னு நினச்சேன். ஆனால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பிளேஸ்க்கு எத்தனை நாள் லேட்டாக வந்து என்கிட்ட தோப்பு கண்ணை போட்டிருக்க. நான் சொன்ன எல்லாமே பண்ணியடா. ஆனால் அதெல்லாம் பொய்ன்னு என்னால் ஏற்றுக்கவே முடியல அர்ஜுன். எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை நீ கொடுத்துட்டல்ல. நீயா என்னைய ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கியா? ஹலோ, ஒன்னியே தான்,
என்னையவா?
உன்னதான்.
என்ன மேடம் இது? இது பீச்சு, எல்லாரும் வரதான் செய்வாங்க, உட்காரதான் செய்வாங்க. உடனே ஃபாலோ பண்றியான்னு கேட்கீங்க. எனக்கு தெரியும் மாயா, உன்னையால் அவ்வளோ சீக்கிரம் என்னைய மறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு என்னைய மறக்கணும்னு சொல்லி தானே நம்ம போன இடத்துக்குலாம் அவனை கூப்பிடுற, என் ஞாபகம் வராமல் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு. ஆனால் உனக்கு இங்கே வந்தோடனே என் ஞாபகம், நம்ம பண்ண சேட்டை, நான் உனக்காக தோப்பு கண்ணை போட்டது, உனக்கிட்ட அடி வாங்கினது, இதெல்லாம் தாண்டி ஞாபகம் வந்திருக்கும். எனக்கு நல்லாவே தெரியும் உன்னைய பற்றி. நான் உண்மையான காதலே உன்கிட்ட தாண்டி ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் ஒத்துக்கிறேன், நான் ரொம்ப தப்பானவன் தான். ஆனால் இனிமேல் அப்படி கிடையாதுடி. சீக்கிரம் நீயே என்னை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்துடுடி. உன்னாலேயே நான் இல்லாமல் இருக்க முடியாது.
ஏன்டா இப்படி பண்ணுற? தப்பு பண்ணிட்ட, என்னை ஏமாற்றிட்ட. நான் உன்னைய மறந்து மூவ் ஆன் ஆகணும்னு நினைக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் ஏன்டா என் கண்ணு முன்னாடியே வந்து நின்று என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருக்க?
உயிரை தவிர சொந்தமில்லையே காதலிக்கும் முன்பு இந்த உலகே எந்தன் சொந்தமானது. காதல் வந்த பின்பு உன்னால் என் கடலலை உறங்கவே இல்லை. உன்னால் என் நிலவுக்கு உடல் நலமில்லை. கடல் துயில் கொள்வதோ நிலா குணம் கொள்வதோ நான் உயிர் வாழ்வதோ சொல்லில் உள்ளதடி. உன் இரக்கம்தான் என் உயிரை கொல்லுதடி கொல்லுதடி. காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன்.